Hi friends, welcome to Star Eagle cooking vlogs. நான் உங்கள் ஈகிள்.
போன வாரம் முயல் தொக்கு செய்யலான்னு காட்டுக்குள்ளே வந்து காரஞ்சாரமாக காட்டுத்தனமான சமையல் சமைக்கலான்னு வந்தேங்க. ஆனால் மழை வந்து ஒரு காட்டு காட்டி விட்டுட்டு மூடிட்டு போடான்னு சொல்லி அனுப்பி விட்டுருச்சுங்க. ஆனால் இந்த வாரம் அதே முயல் தொக்கை காட்டுக்குள்ளே வச்சு காட்டுத்தனமாக காரஞ்சாரமாக சமைச்சு சாப்பிடாம இங்கேருந்து போகிறதில்லைன்னு முடிவு பண்ணி வந்திருக்கேங்க. வாங்க, வழக்கம் போல் நம்ம ஸ்டைலில் இருக்கிறத வச்சு சமைப்போம். தக்காளியை கழுவிட்டு தண்ணியை கீழே சிந்திட்டு கழுவுன தக்காளியை ஒன்றா ரெண்டாக வெட்டி பிளேட்டில் தள்ளிட்டு
நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் தான் நல்லா இருந்திருக்கு. வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லை.
முன்னாடி ஒரு வெட்டு, பின்னாடி ஒரு வெட்டு, சரக்குன்னு தள்ளிட்டு தோலை உரிச்சு அந்த வெங்காயத்தை கழுவிட்டு
அதனால குடிக்காம
ஒன்றா ரெண்டா வெட்டி அதையும் பிளேட்டில் தள்ளிட்டு டப்புன்னு பார்த்து வர மிளகாய் எடுத்து குப்புன்னு போட்டு ஒரு மிளகாய் மூணாக கிள்ளி போட்டு அடுத்த வேலையை பார்க்கலாங்க.
நான் அடிக்கல நீ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரிசி ஊற வச்சிடலாம். 5 பேத்துக்கு அளவா. அடுத்து என்னடா பண்ணுறது? முயலை வெட்டிடலாமா? முயலை வெட்டி உரிச்சு தொங்க விட்டுலாம். கடிச்சு கிடிச்சு வச்சிடாத. வெளியே பிடிச்சி வச்சிடாது.
இப்போ விட்டா ஓடிருமா?
அதான் பெருசா ரெடியாக இருந்துருக்குது, விட்டா ஓடிக்குமா கேட்குறேன்.
நான் நாய் மாதிரி கத்துது.
எந்த ஊரில் நாய்
குட்டி நாய்.
என்ன முயல் எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்குறீங்களா? அவ்வளோதான், ஜோலி முடிஞ்சு. இனி அவ்வளோதாங்க. அடிச்சு உரிச்சு பீஸ் பீஸாக வெட்டி சட்டியில் போட்டு சமைக்கிற வேலையை பார்க்க வேண்டியது தான்.
பரவாயில்ல, பார்த்துக்கலாம். கையை கையை குடல் வந்துருச்சு.
இது அவ்வளோதான்.
அவ்வளோதான், இதுதான் அவ்வளோதான். ரிட்டர்ன் பண்ணி
இப்படி காட்டிட்டு இப்படி தூக்கி வீசி கண்ணாரன்னு ஒன்றுக்குள்ளேயே கழுவிட்டு.
சினிமேட்டிக்கு
இருந்தால் ஓட்டையை மட்டும் சம்மணங்கால் போட்டு உட்காந்து.
அவ்வளோ இன்னொரு டைம் வாஷிங் பண்ணுவாங்க.
இப்படிதான்
வெட்டியாச்சு மக்களே.
பண்ணாதீங்கண்ணா,
வாழ்க்கையில பண்ண தப்பு அவர்
நாங்கள் எங்கே கூப்பிட்டோம்?
அவரே.
இப்போ வேலாக்கு ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை அங்கே செட் பண்ணிடலாம். அங்கே கொஞ்சம் நல்லா இருக்குது. அங்கே செட் பண்ணி அங்கே சமைக்க ஆரம்பிக்கலாம்.
இனி என்னங்க, அடுப்பு செட் பண்ணியாச்சு, விறகு வச்சாச்சு, நெருப்பு மூட்டி சட்டியை வச்சு காட்டுக்குள்ளே காட்டுத்தனமாக சமைக்கலாம் வாங்க. வந்த மழையில் விறகு பூரா நனைஞ்சு போச்சுங்க. நானும் பற்ற வைக்கிற பற்ற வைக்கிற பற்ற வைக்க மாட்டேங்குது.
இது ஃப்ரெண்ட்ஸ் சமைக்க போகிறோம் முயல் தொக்கு.
என்ன வாழ்க்கைங்க இது. மேலே சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி அப்புறம் ஒரு வழியை பற்ற வச்சு பட்டை கிராம்பு எல்லா ஐட்டமும் போட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டோங்கோ.
தக்காளி
அடுத்து தக்காளி தாங்க. தக்காளி போட்டால் புஃபன் தீ வந்து ஏறிச்சு.
ஆனால் போட்டு சமைக்கிறோம்.
ஓடுறான்டா டேய்.
அப்புறம் தக்காளி சட்டிக்குள்ளே இறக்கி ரெண்டு தட்டு தட்டி ரெண்டு கொத்து கொத்தி ரெண்டு கல்லுப்பு போட்டு நல்லா தாளிச்சு விட்டு கொத்து கொத்துன்னு கொத்திக்கிட்டே இருந்து
ஓ நல்லா தக்காளி நல்லா
அப்புறம் தக்காளி கொஜ்ஜாயிருச்சுங்க. அப்புறம் பூண்டு கீண்டெல்லாம் போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டி எடுத்து கடைசியாக வெங்காயத்தை போட்டு
வந்துட்டு எல்லாமே
ஃபர்ஸ்ட் வெங்காயம் போட்டு தானே தக்காளி போடுவாங்க.
அது உங்கள் வீட்டில் நார்மலாக சமைக்கிறது ஃபஸ்ட்டு வெங்காயம் போடுவாங்க. நம்ம காட்டு சமையல் சரியா?
இது நம்ம இஷ்டத்துக்கு, இது நம்ம இஷ்டத்துக்கு சமைக்கிறது.
காட்டுக்குள்ளே சமைக்கிறதுனால நம்ம இஷ்டத்துக்கு காட்டுத்தனமாக சமைக்கணும். போட்டு கிளறு கிளறு கிளறி நோண்டு நோண்டி நோண்டி எடுத்துட்டு
அப்புறம் பிச்சு வச்சதை வர மிளகா எடுத்து உள்ளே போட்டு
அதுவே போடுங்க.
இன்னும் கொஞ்சம் கல் உப்பு எடுத்து சேர்த்துக்கிட்டு இப்படி ரெண்டு பெரட்டு அப்படி ரெண்டு பெரட்டு கடைசியாக கறி எடுத்து சட்டிக்குள்ளே போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டி மூடி வச்சிட்டேங்க.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு வந்துருச்சு. மசாலா போட்டுருவோம். கறி மசாலா. கறி மசாலா எதுக்கு போடுறோம் அப்படின்னா தெரியல, வீட்டில் ஒன்று இருந்தது. நம்ம இஷ்டம்தான். மிளகாத்தூள், சக்தி சிக்கன் மசாலா, இதுவும் வீட்டில் இருந்து தூக்கிட்டு வந்தேன். போடணுமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திறந்து பார்த்துட்டு வெந்திருந்தா இறக்கிடுவோம். நல்லா தான் இருக்குது.
பஞ்சு மாதிரி பஞ்சு மாதிரி இருக்குது.
கொத்தமல்லி இருந்ததுன்னா கொத்தமல்லி போட்டு இருக்கலாம்.
இல்லை
இல்லை,
குடும்பஸ்தன் மாதிரி தான்.
ஐயோ
கண்ணாடி இன்னும் உயிரோடு இருக்குதா? எதிரி எதுவும் இல்லை.
தம் போட்டு
கொஞ்சம் அடிச்சு.
எனக்கு ஒரு சார்ஜர்
2000 வாங்கணும். 1 GB hard disk 1200 2000 1 GB.
15,000
மாவுக்கு ஒரு மாதிரி ஓடிட்டு
நைனா அதுன்னு ஒரு மோட்டோ வச்சிருந்தேன் ஞாபகம் இருக்கா?
ம் நல்லா திங்கிறதுக்கு நல்லா இருக்கு.
அதே மாதிரி E2 Moto அதே மாதிரி நைனா நைனா திரும்பிட்டேன்.
வயிற்று வலியில் வராது.
அதான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் திரும்பி வச்சு அதுக்கப்புறம் தான்
கொஞ்சம் சூடாகிடுச்சு, சூடு பண்ணும். எங்கடா ஒரு கொதிநிலையே கலந்து போச்சு. கொஞ்சம் போட்டு
அதுவும்
இதை எடுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நம்ம காட்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இனி அவங்களுக்கு போட்டு பரிமாற வேண்டியதுதான். ஆமாண்ணே.
அவ்வளோதாங்க, சமைச்சாச்சு. அவங்களுக்கு பரிமாறிட்டு நம்மளும் கொஞ்சம் போட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
என்ற பாபு. அது இதயம். ஒரு தலை இங்கே மிஸ் ஆயிருச்சு. ஒன்றுங்க.
செம்மையாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
நான் சொன்னால் நீங்கள் பொய் சொல்கிறேன்னு சொல்லுவீங்க. நல்லா காரமாக காரஞ்சாரமாக சூப்பராக இருக்குதுங்க. ஆமாம், ரேஷன் அரிசி சாப்பாட்டுக்குமே இந்த முயல் காட்டு தொக்குக்கு செம்ம மேட்சிங்காக இருக்குது. காரமாக இருக்குது.
பசங்களாம் காலையிலேருந்து கொலப்பசி அழுதுகிட்டே சாப்பிட்றானுங்க, மூக்கு ஊறிடுறானுங்க. ஆனாலும் வேறு வழி இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ பசி. சாப்பிட்டு கிளம்பி போகலான்னு பார்த்தா ஆற்றுல தண்ணி தேங்கிட்டு இருந்ததுங்க, மழை தண்ணி.
மாறி போயிட்டே இருக்க வேண்டியது.
பாத்திரமெல்லாம் கழுவிட்டு சட்டி சாமானமெல்லாம் மூட்டை கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதாங்க.